கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாகட்டும். இந்த நாளிலும் கர்த்தர் நமக்கு தரக்கூடிய நல்வார்த்தை எபிரேயர் பதிமூன்றாவது அதிகாரம் பதினாறாவது வசனம். நன்மை செய்யவும் தான தர்மம் பண்ணவும் மறவாதிருங்கள். இப்படிப்பட்ட பலிகளின் மேல் தேவன் பிரியமாயிருக்கிறார். பிரியமானவர்களே, நன்மைகளை பெறுவதற்காக நாம் ஆண்டவரிடத்தில் விண்ணப்பம் செய்து ஜெபிக்கிறோம். அவரும் நமக்கு கிருபையாய் இறங்கி நம்முடைய விண்ணப்பத்திற்கு செவி கொடுத்து நம்மை ஆசீர்வதிக்கிறார். அந்த காலத்தில் ஆசீர்வாதங்களை பெற்று நன்மைகள் அடைந்த பிறகு தேவனுக்கு பலியிடுவார்கள். ஆனால் இந்த காலத்தில் கர்த்தர் நம்மிடம் எதிர்பார்க்கும் பலிகள் என்ன தெரியுமா? பிறருக்கு நம்மால் முடிந்த நன்மைகளை செய்வதும் தான தர்மம் பண்ணுவதும் தான். இப்படிப்பட்ட பலிகளின் மேல் தேவன் பிரியமாயிருக்கிறார். நம்மை கர்த்தர் ஆசீர்வதிக்கும் போது நாம் பிறருக்கு உதவிகள் செய்து அவர்களை ஆசீர்வதிக்க வேண்டும். இதை ஒரு பொருத்தனையாகவே எடுத்துக்கொண்டு ஜெபம் செய்து பாருங்கள். கர்த்தர் உங்களுக்கு பல மடங்கு திருப்பி கொடுப்பார். நீங்களும் உங்களுடைய சந்ததியும் ஆசீர்வாதமாக இருப்பீர்கள். ஜெபிக்கலாமா? நல்ல தகப்பனே, இந்த நல்வார்த்தையை தந்ததற்காக நன்றி செலுத்துகிறோம். நாங்கள் கொஞ்சம் சம்பாதித்தாலும் அதிகம் சம்பாதித்தாலும் அதிலிருந்து மற்றவர்களுக்கு உதவிகளை செய்யும்படி, தான தர்மங்கள் செய்யும்படி இன்றைக்கு ஒரு பொருத்தனையாக வைத்து நாங்கள் ஜெபிக்கிறோம். கையின் பிரயாசத்தை ஆசீர்வதித்து கொடுங்க. வேலை இல்லாதவர்களுக்கு நல்ல நிரந்தரமான வேலையை கொடுங்க. சம்பளம் போதவில்லை என்று ஜெபிக்கிற மக்களுக்கு நல்ல ஊதியம் கிடைக்கட்டும். வேலையில் ஒரு ப்ரொமோஷன், இன்க்ரிமெண்ட் தடையில்லாமல் கிடைக்கட்டும். வேலை செய்யும் இடத்தில் தயவு கிடைக்கட்டும். எல்லா துதி கன மகிமை எல்லாவற்றையும் உமக்கே செலுத்துகிறோம். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமேன், ஆமேன். இந்த நல்வார்த்தையை மற்றவர்களுக்கும் பகிருங்கள். மற்றவர்களுக்கும் கர்த்தருடைய ஆசீர்வாதம் கிடைக்கட்டும். கர்த்தர் உங்களையும் உங்கள் குடும்பத்தாரையும் அளவில்லாமல் ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.